I am very happy. Start music.
అర్థమైందా?
என்ன லுக்கு போடுறா வெளிய.
ரெடியா மாமே?
Peace, bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா?
நடிகர் ரஜினிகாந்த் இமயமலைக்கு ஆன்மீக பயணம் மேற்கொண்டிருக்காரு. ஒரு வார காலம் சுற்றுப்பயணத்துல இன்னைக்கு அவர் பத்ரிநாத் போயிருக்காரு. பத்ரிநாத்திலிருந்து பாபா குகைக்கு அவர் போக போறதாகவும் அங்க பாபா குகையில ஒரு வாரம் தங்க போறதாகவும் சொல்லப்படுது. அவர் ரிஷிகேஷ் ஆசிரமத்திலிருந்து பத்ரிநாத் செல்லும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல தென்னிந்திய சினிமாவில முன்னணி நட்சத்திரங்களாக வலம் வந்த நடிகர் நடிகைகள் ஒன்னா சந்திச்சு புகைப்படம் எடுத்து மகிழ்ந்திருக்காங்க. இது போல சினிமா நட்சத்திரங்கள் ஒன்று கூடும் நிகழ்ச்சி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ நடந்திருக்கு. இதுல தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மற்றும் இந்தி திரைப்படத்துறையை சேர்ந்த முப்பத்தி ஒரு நடிகர் நடிகைகள் கலந்து கொண்டிருக்காங்க. நடிகர்கள் சிரஞ்சீவி, பிரபு, சரத்குமார், பாக்கியராஜ் உள்ளிட்ட நடிகர்களும் குஷ்பு, ராதா, நதியா, ரேவதி, சுஹாசினி, ரம்யா கிருஷ்ணா, மீனா உள்ளிட்ட நடிகைகளும் இதில் கலந்து கொண்டிருக்காங்க. நடிகர் சூரியோட மண்டாடி படப்பிடிப்புல படகு கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள தொண்டி கடற்கரை பகுதியில மண்டாடி திரைப்படத்தோட காட்சிகள் படம் பிடிக்கப்பட்டுச்சு. தொழில்நுட்ப வல்லுநர்கள், கேமராக்கள் மற்றும் பிற முக்கிய உபகரணங்களோட படகுல படப்பிடிப்புக்காக கடலுக்குள்ள போயிருக்காங்க. அப்போ எல்லாரும் மும்மரமா படப்பிடிப்பில் ஈடுபட்டு கொண்டிருந்தப்போ படகு எதிர்பாராத விதமாக கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்திருக்கு. உடனடியா அனைவரும் மீட்கப்பட்டிருக்காங்க. இருந்தாலும் சுமார் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான உபகரணங்கள் கடலில் மூழ்கி சேதமடைந்ததாக சொல்லப்படுது. இட்லி கடை படத்தோட வெற்றியை தொடர்ந்து போடிநாயக்கனூர் பக்கத்துல இருக்கிற சங்கராபுரம் கருப்பசாமி கோயில்ல நடிகர் தனுஷ் மற்றும் அவரது குடும்பத்தினர் கடா விருந்து வழங்கி பொதுமக்களுடன் அமர்ந்து உண்டு மகிழ்ந்திருக்காங்க. நடிகர் தனுஷ் இயக்கி நடித்திருக்கும் இட்லி கடை படம் கடந்த ஒன்றாம் தேதி வெளியாச்சு. கிராமத்து மண் வாசனை நிறைந்த இந்த படத்துல ராஜ்கிரண், கீதா கைலாசம், சமுத்திரக்கனி, அருண் விஜய், நித்யா மேனன் உள்ளிட்ட பல நட்சத்திரங்கள் நடித்துள்ளனர். ஜி வி பிரகாஷ் இந்த படத்திற்கு இசையமைச்சிருக்காரு.
ரெடியா மாமே?
Peace, bro.